பாரும் பனிமலர் ஏறிய தேனும் காச்சும் பாகிர ஏறிய சுவையும் நலிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டி என்ற தமிழை வணங்கி தமிழுக்கு வணக்கம் கிராண்ட் நண்பர்களுக்கு வணக்கம் உணவே மருந்து தமிழர்களின் மருத்துவ மருத்துவத்தில் உணவு என்பது அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது இதற்கு சான்றாக திருக்குறளில் உள்ள பத்து குரலில் ஏழு குரல்கள் மட்டும் உணவே மருந்து என்று சொல்கிறது மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு என்ற குரல் உணவே மனது என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறது நீரின்றி அமையாத யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவு எனப்படுவது நிலத்தொடு நீரே நீரும் நிலனும் புனரியோர் ஈண்ட உடம்பும் உயிரும் படைத்திசி நோரே என்ற புறநான் உற்றுப்பாடல் நீரும் நிலனும் உணவும் வாழ்வின் அடிப்படை என்று கூறுகிறது வாழை இலையில் சாப்பிடுவது நமது மரபு மட்டுமின்றி ஆரோக்கியமானது எதிரி வீட்டில் கூட வாழை இலையில் சாப்பிடலாம் குமரி வாழையில் குருத்தகம் விரிந்தீங்க அமுதம் உங்க அடிகள் நீங்கன என்ற சிலப்பதிகார பாடல் என்ற சிலப்பதிகார பாடல் வாழை இலையில் சாப்பிடுவதில் மகத்துவத்தை எடுத்துரைக்கிறது நெல்லியால் நெடும்பகை போகும் என்பது பழமொழி நெடும்பகை என்பது நாள்பட்ட நோயை குறிக்கும் வாழ்நாளை நீட்டிக்கும் நெல்லி நெல்லிக்கனி அதியமான் வரலாறு வரலாறு இதை விளக்குகிறது உணவின் ஆறு ஆறு சுவையும் இனிப்பு புளிப்பு கசப்பு துவர்ப்பு கார்ப்பு உவர்ப்பு யாரும் அருமையான மருந்துதான் அறுசுவை உண்டி அமர்திலா ஊட்ட மறுசிவை நீக்கி உண்டாரும் என்பது நாளடியார் பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட உண்ணலாம் நோய்ப்பு அதிகரிக்கும் ஏழைகளின் குங்குமப்பு ரத்தத்தின் சர்க்கரையை கட்டுப்படுத்தும் வெந்தயம் சீரகத்துக்கு ஓமம் ஆகவே அஞ்சலை பெட்டியில்தான் ஆரோக்கியம் இருக்கிறது

வைக்கும் மாதா ஊட்டாத அன்னத்தை மாங்காய் ஊட்டும் பலத்தை தரும் பலா ஆகவே முக்கணியும் மருந்துதான் காலையில் காலையில் இஞ்சு கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் என்பது அமுத வாக்கு கம்பு உடலுக்கு தெம்பு சாமை உண்டால் ஆமை வயது திணை இதயத்துக்கு துணை வரகு உன்றால் வருங்காலம் பார்க்கலாம் வரகுண்டால் வருங்காலம் பார்க்கலாம் கேழ்வரகு சர்க்கரையை விலகு சோம்பல் நீக்கும் சோளம் வரகு புற்றுநோயை விலகு நம் பாரம்பரிய நம் பாரம்பரிய அரிசி அனைத்தும் மருந்துதான் கருப்பு கவுனி அரிசி நம் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி புற்றுநோயை தடுக்கும் இன்சுலினை சுரக்க வைக்கும் மாப்பிளை சம்பா அரிசி மாப்பிளை சம்பா அரிசி ஆண்மையை கூட்டும் பூங்கார் அரிசி தாய்ப்பாலை சுரக்க வைக்கும் காட்டியானம் அரிசி புற்றுநோயை தடுக்கும் கருத்தக்கார் அரிசி மலச்சிக்கலையை சரிப்படுத்தும் கரும்புருவை அரிசி இழந்த சக்தியை மீட்டு தரும் மூங்கில் அரிசி மூட்டு வலியை போக்கும் அறுவராங்குவை அரிசி எலும்பை வலுப்படுத்தும் தங்கச்சம்பா அரிசி இதயத்தை வலுவாக்கும் தமிழர்களின் மரபில் தாமூலம் தடித்தலும் மருந்துதான் உடம்பு வளரத்தேனே உயிர் வளர்த்தேனே என்ற திருமண வாக்கு கிணங்க உடலை வளர்க்க உணவுதான் மருந்து மருந்துதான் உணவு அனைவருக்கும் நன்றி இந்த வாய்ப்பை தந்த கிராண்ட் நண்பர்களுக்கு நன்றி